வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமேன்னு இன்னைக்கும் எழுதப்பட்ட ஒரு வாக்கியத்தை இன்னைக்கு வரைக்கும் உண்மைன்னு நிரூபிச்சுக்கிட்டு இருக்க, உணர வச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லாம உணர வச்சுக்கிட்டு இருக்க முருகரை பத்தி பேசுவோமா? எனக்கு வந்து முருகர் எப்படி பிடிக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்றதுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கோவில், அதை பத்தி நான் சொல்லி ஆகணும், சிறுவாபுரிகோயில். எஸ், எனக்கு ரொம்ப ரொம்ப இந்த ரெண்டு வருஷங்களாக எனக்கு ரொம்ப மனசுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஆஹ் சந்தோஷத்தை கொடுத்த ஒரு கோயில் அப்படின்னு தான் நான் சொல்லணும். அங்க வந்து ஏழு வாரம் நீங்க போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை கண்டிப்பா ஒரு நல்ல முறையில மாற்றம் அடையும் கண்டிப்பாக. அது என்னமா நீ எல்லாரும் ஆறு வாரம் தான் சொன்னாங்க, நீ மட்டும் ஏழு வாரம் சொல்ற அப்படின்னு கேக்குறீங்களா? முழுசா பாருங்க, கண்டிப்பா சொல்றேன். முதல் முறையா வந்து ஒரு அக்கா கூட வந்து நான் அந்த கோயில் போயிருந்தேன். சும்மா அவங்க வந்து ஒரு ஆறு வாரம் போயிருந்தாங்க அப்படின்றதால என்னையும் சும்மா கூப்பிட்டு போயிருந்தாங்க. அப்ப வந்து என்னோட மனசுல வந்து அவ்வளவு பெரிய ஈர்ப்பெல்லாம் எதுவும் சொல்லிக்கிற அளவுக்கு கிடையவே கிடையாது. சும்மா போனேன், சாமி பார்த்தேன், வந்துட்டேன், அவ்வளவுதான். அதுக்கப்புறம் வந்து எனக்கு ஒரு வேண்டுதல் வந்துச்சு. அப்ப வந்து நான் என்னத்தை வச்சு வேண்டிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது எனக்கு வந்து டக்குன்னு மனசு தோணது வந்து சிறுவாபுரி முருகர். இது ஏன்னு எனக்கு தெரியல, பட் எனக்கு அந்த டக்குன்னு அந்த ஸ்பார்க்ல தோணுச்சு. உடனே வந்து சரி நான் வந்து ஏழு வாரம் வரேன் முருகா, எனக்கு கொஞ்சம் இது பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டேன். ரொம்ப அழகான அந்த விஷயத்தையும் எனக்கு ரொம்ப பண்ணி கொடுத்தாரு. ஆனா முதல் முறை என்னால வந்து அந்த ஏழு வாரத்தையும் தடங்கள் இல்லாம முடிக்க முடியல. ஓகேவா, ஆஹ் ஏழு வாரம் முடிச்சிருந்தா கூட நான் இவ்வளோ ஈர்ப்போட இருந்திருப்பேனான்னு தெரியல. முடிக்க முடியாததுனாலதான் எனக்கு இந்த ஈர்ப்பு வந்துச்சோ அப்படின்னா எனக்கு நிறைய நேரம் தோணி இருக்கு. அதுக்கப்புறமா அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு கொஞ்சம் பிரேக் எடுத்துட்டு அதுக்கப்புறமா திரும்பி ஏழு வாரம் போயிட்டு வந்தேன். அப்பயுமே ஓகே அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலை, முருகன் மேல லைட்டா ஒரு ஈர்ப்பு வந்துச்சு, அவ்வளவுதான். அதுக்கப்புறமா திரும்பி திரும்பி நான் போக ஆரம்பிக்க ஆரம்பிக்க எனக்கு ஒவ்வொரு தடவையும் வந்து நான் வேண்டது வந்து எனக்கு நிறைவேறும். ரொம்ப பெரிய பெரிய விஷயங்கள் எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னா நான் என்னைக்குமே வேண்டது கிடையாது. எனக்கு வந்து நான் என்னோட நிலைமை உனக்கு தெரியும்பா, நீ பார்த்து பண்ணுப்பா அப்படின்ற மாதிரி இருக்கிறதா. அதுவும் இல்லாம நம்ம வந்து சாமி பார்த்துட்டு சாமி கிட்ட வேண்டதுன்றது ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா நம்ம சாமி பாக்குறதே ஒரு பெரிய விஷயம். நம்ம போகும்போது எத்தனை வேணா தடங்கள் வரலாம், அந்த தடங்கள் எல்லாத்தையும் தாண்டி நம்ம போய் சாமி கும்பிடுறோம்ல, அதுவே ரொம்ப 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 பெரிய ஒரு விஷயம் தான். சோ என்னோட முதல் வேண்டுதலே என்னவா இருக்கும் அப்படின்னா, நான் இன்னைக்கு உன் கோயிலுக்கு வரேன், நல்லபடியா நீ தான் என்ன கூட்டிட்டு போகணும், நல்லபடியா தரிசனம் காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வேண்டிப்பேன். அந்த மாதிரி வந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் போய் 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 அதுக்கப்புறம் ஒரு மாதிரி அடிக்ஷன் மாதிரி ஆயிடுச்சு. ஆஹ் அந்த ரீல் எல்லாம் வரும்ல, சோகமா இருந்தாலும் அவன்கிட்ட தான் போவேன், சந்தோஷமா இருந்தாலும் அவன்கிட்ட தான் போவேன் அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னாலுமே நான் டக்குன்னு எட்ரா வண்டியை சிறுவாபுரிக்கு அப்படின்ற மாதிரிதான் இருப்பேன். ஏதாச்சும் ரொம்ப கஷ்டம் அப்படின்னாலுமே முருகா என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு சிறுவாபுரி முருகர் கிட்ட தான் போவேன். சோ அந்த மாதிரி ஒரு கனெக்ட் வர ஆரம்பிச்சிருச்சு. அண்ட் நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, நான் வந்து போக ஆரம்பிச்சேன், எனக்கு வந்து போக ஆரம்பிச்சோன்னே எனக்கு இது மாதிரி ஆயிடுச்சு அது மாதிரி ஆயிடுச்சு, ஐயோ அந்த கோயிலுக்கு போவே கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அது எல்லாமே வந்து தடங்கள்னு நீங்க பாக்காதீங்க, சோதனையா பாருங்க. எப்பவுமே வந்து நம்ம ஒரு விஷயம் பண்றோம் அப்படின்னா அதுல வந்து டக்குன்னு நமக்கு எந்த விஷயத்தையுமே ரிசல்ட் கிடைக்காது. இப்போ ஒருத்தவங்க உங்ககிட்ட வந்து பேசுறாங்க அப்படின்னா உடனே நீங்க அப்படியே வந்து வாப்பா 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 பேசுப்பா பேசுப்பா அப்படின்னு சொல்லிட்டு பேசுவீங்களா? கிடையாது. அவங்க வந்து உங்ககிட்ட எப்படி எப்படி பழகுறாங்க அப்படின்றத பாப்பீங்கல்ல, அதே மாதிரிதான் முருகரும். நீங்க சும்மா ஒரு தடவை போனோடனே வந்து வாப்பா உட்காந்துக்கப்பா மடியில ஆக மாட்டாரு, உங்களை கண்டிப்பா சோதிப்பாரு. யார் அந்த சோதனையை தாண்டி வராங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் முருகர் வந்து காட்சி கொடுப்பாரு, சந்தோஷத்தை கொடுப்பாரு, எல்லாமே கொடுப்பாரு. ஆஹ் எனக்கு வந்து அந்த கோயில்ல பர்சனலா எப்படி அப்படின்னா, எனக்கு ஏதோ வந்து என்ன நடந்தாலும் அப்படியே சிறுவாபுரி இருக்குடா போலாண்டா அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்கும் எனக்கு. அண்ட் வந்து இந்த ஏழு வாரம் சொல்லியிருந்தாலே அது வந்து என்னன்னா நார்மலா எல்லாரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஆறு வாரத்தோட முடிச்சிருவாங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சவங்க எனக்கு சொன்ன ஒரு விஷயத்த நான் சொல்றேன். இப்ப நம்ம வந்து அந்த செவ்வாய்க்கிழமைகள் வந்து சொல்லுவாங்க இல்லையா, செவ்வாய்க்கிழமைகள் வந்து முருகருக்கு எப்பவுமே ஸ்பெஷல் தான். அதுலயும் வந்து சிறுவாபுரி முருகருக்கு வந்து ஆறு வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை, ஆறு செவ்வாய்க்கிழமை வந்து நம்ம சேர்ந்தாப்புல போய் நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு வேண்டுதலை வச்சோம் அப்படின்னா கண்டிப்பா நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. நூத்துக்கு நூறு உண்மை. நீங்க கண்டிப்பா உங்களோட உண்மையான மனசோட உண்மையான பக்தியோட போனீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க ஆசைப்பட்டது நடக்கும். அப்படி ஆசைப்பட்டது நடக்கல அப்படின்னா அது உங்களுக்கு நல்லது இல்லைன்னு அர்த்தம். முருகர் உங்களை காப்பாத்த போறாருன்னு அர்த்தம். ஓகேவா? என்னை பொறுத்த வரைக்கும் எப்படி அப்படின்னா நான் வந்து அஞ்சு வாரம் போவேன். ஆறாவது வாரம் வந்து பிரசாதம் எடுத்துட்டு போவேன். ஏழாவது வாரம் வந்து கண்டிப்பா நான் போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த ஆறு வாரம் வந்தேன் என்னால முடிஞ்சிருச்சு நான் அப்படியே கிளம்புறேன் அப்படின்னு இல்லாம அந்த ஏழாவது வாரம் வந்து கண்டிப்பா போயாகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எவ்வளவுக்குள்ள கந்தா கந்தான்னு சொல்றோமோ அவ்வளவுக்குள்ள இந்தா இந்தா அப்படின்னு சொல்லி நமக்கு சந்தோஷங்களையும் மகிழ்ச்சியும் அள்ளி அள்ளி கொடுத்துட்டே இருப்பாரு. நான் எப்பவுமே என் கோயிலுக்கு போகும்போது யோசிச்சுட்டே போவேன், நம்ம வந்து இது வேண்டிக்கணும் அதை வேண்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவரை போய் பார்க்கும்போது அந்த ஒரு செகண்ட் இருக்குல்ல எதுவுமே தோணாது, லிட்டரலா எதுவுமே தோணாது. சும்மா அப்படியே அப்படியே அவரை பார்த்துட்டு அப்படியே அந்த கண்ணை மட்டும் பார்த்துட்டு அப்படியே அழகா கியூட்டா ஒரு ரெண்டு நிமிஷம் ரசிச்சுட்டு அப்படியே வந்துடணும் அப்படின்னு மட்டும் தான் தோணும். உங்களுக்கும் அந்த மாதிரிதான் இல்லை அப்படின்றதே எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு எத்தனை பேருக்கு முருகரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத எனக்கு லைக் போட்டும் கமெண்ட்லயும் சொல்லுங்க. பார்க்கலாம் எத்தனை முருகர் பக்தர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இன்னொரு விஷயம் என்னன்னா, எல்லாருமே வந்து சொல்றாங்க இப்பதான் வந்து முருகருக்கு இவ்வளவு ஹைப் ஏறிடுச்சு, இப்பதான் முருகர் வந்து ட்ரெண்டா இருக்காரு அப்படி இப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. அப்பத்துல இருந்தே வந்து முருகருக்கான படம் வந்திருக்கு, முருக பக்தர்கள் நிறைய பேர் இருந்த வரலாறு இருக்கு. இப்பதான் வந்து இந்த கம்யூனிகேஷன் அதுக்கப்புறம் சோசியல் மீடியா அதெல்லாம் அதிகமாயின காரணத்தினால இப்ப வந்து தெரியுதே தவிர இப்போதான் ட்ரெண்டான கடவுள்லாம் ஒண்ணு முருகர் கிடையாது. எப்பவுமே என் தலைவன் மாசுதான். சிறுவாபுரி கோயில வந்து ஒரு முறையாவது உங்க வாழ்க்கையில கண்டிப்பா போய் பார்த்துட்டு வந்துருங்க. நீங்க ஒரு முறை பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களை முருகர் விடவே மாட்டாரு. நான்லாம் வந்து ரொம்ப நாள் போகாம இருந்தேன் அப்படின்னா ஏதாச்சும் ஒரு சின்ன சோதனையை டப்புன்னு அள்ளி கொடுப்பாரு. ஒரு திடீர்னு என் போன் வந்து ஏதாவது ஒண்ணு ஆயிடும். அப்பதான் எனக்கு தோணும், ஐயோ முருகர் போய் ரொம்ப நாளா பாக்கலையே, குசும்பு குசும்பு பண்றாரு, நம்ம போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஒரு வரி இருக்கும்ல, நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் ஏதும். கண்டிப்பா உங்களுக்கு வந்து சோதனை கொடுக்கறதும் கடவுளாதான் இருப்பாரு, அதை நல்லபடியா நிகழ்த்தி வைக்கிறதும் கடவுளாதான் இருப்பாரு. சின்ன சின்ன விஷயங்கள் வந்து உங்களுக்கு பிடிக்காத இது ஏதாச்சும் நடந்துச்சு அப்படின்னா கூட நீங்க உடனே மனசு கஷ்டப்பட்டு என்னடா இது, இதெல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டு நான் என்னத்தடா கண்டேன் அப்படின்லாம் சொல்றதை விட்டுட்டு அந்த சோதனையை கடந்து கடந்து பாருங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில வந்து ஆஹ் கடவுள் தான் எல்லாம் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வந்துருவீங்க. அண்ட் என்கிட்டயுமே வந்து நிறைய பேர் கேட்பாங்க, உங்களுக்கு என்னம்மா இந்த வயசான ஆகுது, இதுக்குள்ள நம்ம சும்மா சாமி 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 சாமின்ற அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து என்னன்னா நான் வந்து அவ்வளவு பார்த்திருக்கேன், கடவுள்கிட்ட வந்து அவ்வளவு பார்த்திருக்கேன். எனக்கு வந்து எந்த ஒரு விஷயமே வந்து எனக்கு இவ்வளோ பெரிய கஷ்டம் வந்துச்சு அதுல இருந்து எனக்கு கடவுள் காப்பாத்தினாரு அப்படின்ற மாதிரி சொல்லவே மாட்டேன். ஏன்னா அவ்வளவு பெரிய கஷ்டத்தையே எனக்கு கடவுள் வந்து கொடுக்கல அப்படின்றதான் வந்து என்னோட மைண்ட் எனக்கு சொல்லிக்கிட்டே இருக்கும். சோ இப் இப்ப நான் வந்து இந்த மாதிரி உட்காந்து பேசுறதுக்கும் கடவுள் தான் காரணம். இப்ப நீங்க இதை பாக்குறீங்களா அதுக்கும் கடவுள் தான் காரணம். எல்லாத்துக்குமே கடவுள் தான் காரணம்.
அந்த கடவுள் இல்லாம வந்து ஒரு சின்ன விஷயம் கூட நடக்காது அப்படின்றது என்னோட பாலிசி. உங்களுக்கு இந்த மாதிரி என்ன பாலிசி இருக்கு அப்படின்றத எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச முருகர் கோயில் என்ன அப்படின்றத எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இதுக்கு வந்து நிறைய ரூட் இருக்கு, எல்லாருக்குமே அது கண்டிப்பா தெரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யாருக்காச்சும் தெரியல இல்லைன்னா இந்த கோயிலை பத்தி ஏதாச்சும் டவுட் இருக்கு அப்படின்னா வந்து எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. கண்டிப்பா நான் ஒரு வீடியோ மேக் பண்றேன். மீதெல்லாம் நார்மலா தான் இருப்பான். இந்த டியூஸ்டேன்னு வந்துட்டா மட்டும் கொஞ்சம் அப்படியே முருகர் வைப்ஸ்ல இருப்பான் அப்படின்ற உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு கண்டிப்பா ஷேர் பண்ணியாங்க. உங்களுக்கு வந்து முருகர் கிட்ட நடந்த அனுபவங்களை வந்து எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நானும் படிச்சு தெரிஞ்சுக்கிறேன், அண்ட் எல்லாருமே தெரிஞ்சுப்பாங்க. ஒரு முருகர் பக்தருக்கு இதை ஷேர் பண்ணி விட்டு கொஞ்சம் பாருப்பா உனக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு காஃபி ரெஸ்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டாடா.